விள விள எழுகின்ற விடுதலையுடைய வேங்கைகளாக எங்களுடைய பலஸ்தீன வீரர்கள் இன்னும் அந்த மண்ணிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் ஓய்ந்து விடக் கூடாது, அவர்கள் ஒருபொழுதும் ஓலத்துடன் வாழக்கூடாது என்பதற்காக எழுந்து வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அத்தனை நாடுகளும் அந்த மண் மீது பெரிய இனப்படுகொலையும் போர் போரும் கட்டவிழ்த்து விடப்படுகின்ற பொழுது கைகட்டி அந்த இனம் இன்று வேடிக்கை பார்த்தது. அந்த உலக நாடுகள்லாம் வேடிக்கை பார்த்த பொழுது நெஞ்சு எங்களுக்கு ஒரு கணம் வெடித்தது. குண்டுகளை ஏவி ஏவி குஞ்சுகளையும் பிஞ்சுகளையும் குருவி போல கொன்று அழித்துக் கொண்டிருந்தான். இனவெறி அரசு அந்த பலஸ்தீன மக்களை கொத்து கொத்தா கொண்ட வீசி கட்டடங்களை அடித்து உடைத்து நொறுக்கி கொண்டு அவன் செய்து கொண்டிருந்தான். ஆனால் அத்தனை இன அழிப்புக்கு மத்தியிலும் அத்தனை படுகொலைக்கு மத்தியிலும் அந்த இனம் அந்த அடக்கு முறைக்குள் நின்றும் எழுந்து வெடித்தது, எழுச்சி கொண்டது. வந்த வந்த படைகளை வாசல்ல கதை முடித்து எழுந்து நின்றார்கள் என்று எழுச்சி பெற்றார்கள். தனி நாடாம் தனி அரசாம் என்று பலஸ்தீனம் இன்று உருவாகிறது. இதுக்கு காரணம் யாரு? அந்த மக்களுடைய நெஞ்சுரம். அப்பா அம்மாவை போட்ட குடும்பத்தோட கொண்டு அழித்தாய், கொத்து கொத்தா கொண்டு வீசினாய், தெருவெங்கும் மனித உடல்கள் பிணங்களாக விழுந்து கிடந்தன. யாரை சுமப்பது, யாரை விடுவது, யாரை அமைப்பது எதுவும் தெரியல. கூட வந்தவன் அந்த வீதிகளிலே விழுந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஓடிக்கொண்டே இருந்தான். மக்களை ஓட ஓட அவர்களை கொண்டு குவித்துக் கொண்டே இருந்தாய். அழுகிற கண்ணீரை எவன் கண்ணீரை எவன் துடைப்பன் தெரியல. பசி எடுக்கிறது, கொண்டு விழுந்ததை மறந்து ஓட்டம் போடுறான். நடக்க முடியாத சோர்வோடு ஓடுறான். ஓட ஓட கொத்து கொத்தா கொண்டு குவிச்ச. இன்றைக்கு என்ன நடந்துச்சு பாத்தியா? கர்மா உன்னை விடாது. அந்த பலஸ்தீனம் என்ற நாடை இருக்க இடம் தந்தவனுடைய நாட்டை முற்று முழுதாக அழித்து விடலாம் என்று கற்பனை வாதத்தோடு வந்து குந்தி பெரிய இன அழிப்பை நடத்திய இந்த இனவாத எதிரி இன்று வெட்கி தலை குனிஞ்சு நிக்கிறான். ஏன்? இன்றைக்கு திரும்ப திரும்ப அவனை அடி மேல அடி மேல அடி மேல அடி அடி என்று அடிச்சு இன்றைக்கு தனி நாடாக அது மலர்ந்து நிக்குது பாத்தியா? பிரித்தானியா அறிவிச்சுட்டான் தனி நாடு, மெப்லையும் போட்டான் படம். இன்றைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் விசேட செய்தி, பிரித்தானியாவோட புகைப்படத்தை போய்ப்பாரு, அடிச்சுட்டான் நாடுன்னு போட்டான் பாத்தியா? கை சலூட். எங்களுடைய தோழர்கள் எங்களுடைய விடுதலை அமைப்புக்கு ட்ரைனிங் கொடுத்தது, பயிற்சி கொடுத்ததும் அந்த நாடு தான். பலஸ்தீன்ல பிஎல்ஓல எடுத்தான், நாங்க மறக்கல. அதனால அல் ஜசீர் ஜசீர் அரபாத் அவர்கள் இன்னும் நெஞ்சிலா இருக்கிறாரு. பிரான்ஸ்ல வச்சு ஊசியை போட்டு அவரையும் கொன்ன. நான் அப்போ தலைப்பு செய்தி போட்டேன். அந்த மனிதன் நல்ல மனிதன். சந்திரிகாக்கே பிஸ்டல் காட்டினால் தெரியுமா? சந்திரிகா தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு இருக்கின்ற பொழுது இலங்கை வந்திருக்காரு. வந்தன கேட்டா, நீங்க எப்பவுமே இருக்க பிஸ்டல் வச்சிருப்பீங்களே உள்ளுக்கண்டு. ஆமா, தூக்கி காட்டினார். அம்மனி பயந்து போன வரலாறுக்கு போய் கேட்டுப்பாரு.
அப்ப எங்களுடைய இந்த விடுதலையினுடைய வேட்கை ஒரு பொழுதும் அணைந்து போகாது, அந்த வேட்கை சோர்ந்து போகாது. எங்களுடைய பலஸ்தீன சகோதர சகோதரிகள், தம்பி தங்கச்சிகள், அண்ணா அக்காமார் மகிழ்ச்சி கொள்றான். கொடிய பிடிச்சி இன்றைக்கு மகிழ்றான், நெஞ்ச மகிழ்கிறது. நானும் வாழ்த்துறேன், நானும் பார்த்தேன். இந்த நாலு நான் முப்பது வருஷத்துக்கிட்ட இருக்கேன். கண்ணுக்கு முன்னால தொலைக்காட்சியில பாக்குறேன், கொத்து கொத்தா அடிக்கிறான். பள்ளிக்கூடம் போக முடியல. போன புள்ளையில க டேய் பன்னெண்டு வயசு பத்து வயசு புள்ள என்னடா செஞ்சது? அதெல்லாம் கைது செய்து கொண்டு போய் ஜெயிலுக்கு அடிக்கிறீங்க. அவன் வந்து கோமால வந்து நிக்கிறான். அம்மா அப்பான்னு யாருன்னு தெரியாம எத்தனை புள்ள நிக்கான் தெரியுமா? அவ்வளவு வத வந்து அம்மா அப்பா தெரியாம நிக்குது. போய்க்கு நல்ல வடிவா போன புள்ள கொண்டு அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு அடிச்சு வச்சிருந்தான். அது திரும்பி வருகிற பொழுது வந்து கேட்டா அம்மாவும் தெரியல அப்பாவும் தெரியல. பிள்ளை எத்தனை வயது? பதினாறு வயது பதினேழு வயசு பிள்ளைங்க. நினைச்சு பாரு, எவ்வளவு நெஞ்சு வலிக்கும் நினைச்சு பாரு. அந்த தாயின் தகப்பனும் என்ன பாடுபடுவார். இப்ப உனக்கு எதிராக அவன் கிளந்து வருவானா இல்லையா? ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த பலஸ்தீன மண்ணுல ஒவ்வொரு வீட்டிலையும் குறைஞ்சது ஒரு நாள் சாகாம இல்லடா. குறைஞ்சது ஒரு ஒரு நாள் சாகாம இல்லையா அந்த குடும்பத்துல. நீ வரலாற்று எடுத்து பாரு, அவனை தோண்டி எடுத்து பாரு. இத்தனை பலி சுமந்த இனம் இன்று எழுந்து வெடித்திருக்கிற பொழுது எங்கிற தமிழன் மட்டும் ஏண்டா பிரிஞ்சு நிக்கிறீங்க நீங்க? ஏண்டா கமாஸ் என்ற விடுதலை போர் வீரர்கள் இன்று இத்தனை சாதனை படைச்சிக்கா இல்லையா? ஜசி ரவந்திர பக்கா கட்சின்னு அவங்க இன்றைக்கு போறாங்க இல்லையா? அல்கசாம் அடிக்குது, டாங்கி கிள கொண்டு குண்ட வைக்கிறான்டா, படிச்சு பறக்குது, அவன் நெஞ்சு உடைஞ்ச கட்டுறதுக்குள்ள நிக்கிறான் போய். அத்தகைய துணிவு கொண்ட அந்த வீரர்களுடைய வீரம் அங்க. அந்த மக்கள் இன்னும் ஒரு நாள் கூட அந்த பலஸ்தீன மக்கள் எனக்கு நிச்சயம் அழுக வரும். இப்ப அந்த பலஸ்தீன மக்கள் ஒரு போதும் அந்த போராளிகளை குறை கூறுறது இல்லடா. பலஸ்தீன மக்கள் இவ்வளவு இன அழிப்பை சந்திச்சும் இவ்வளவு இனத்தை கண்ட பொழுதும் அந்த மக்கள் ஒரு பொழுதும் ஒரு நாள் கூட அந்த போராட்ட அமைப்பை அவன் கொச்சப்படுத்ததும் இல்லை, அவர்கள் மீது பழி போட்டதும் இல்லை. அந்த உணர்வுக்கு அந்த மக்களுக்கு சல்யூட் அடிக்கிறேன் நான். எழுந்து நின்று உங்களை சல்யூட் அடிக்கணும் அந்த அந்த எண்ணத்துக்கு. ஆனா எங்கட நாட்டுல நீங்க என்ன செய்றீங்க? நீங்க என்ன செய்றீங்க? ஆளுக்கு ஆளு பாடக வாய் மாதிரி பிரிஞ்சு வந்து தெருவுக்கு தெரு திண்ணல கிடந்தவன் போராட்ட அமைப்பு எங்கட அண்ணன் மண்ணில் நிக்கிற எவனா வந்தியடா? பலஸ்தீன மண்ணை பார்த்து கத்துக்கொள்ள பழகு, கத்துக்கொள்ள பழகு. இது முக்கியமான வரலாற்று நிகழ்வு உங்களுக்கு இருக்காடா? அவனுக்கு ரோஷம் இருக்குது, மானம் இருக்குது, கொத்து கொத்தா விழுறான். டேய், கெட்ட புள்ள கொண்டு வச்சு ராணுவத்துக்கு காட்டிக்கிற துணிவு அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்குன்னு அவன் தாண்டா கெத்து. உங்களுக்கு இருக்க? உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா? எல்லாத்தையும் போட்டு முடைக்கிறது, அடிச்சு நொறுக்கிறது. இவரை விடாத. நீ எங்க முடைக்கும் ஒன்றும் வேலை இல்லை. நாங்க பார்க்காத இல்லை. இப்ப ரெண்டு மூணு வருஷத்துக்கு நாங்க பார்க்காத இல்லை. அடிச்சு கருத்த முடக்கிறது, கருத்த முடக்கி என்ன வைக்க போற? நீ எல்லாரும் அடக்கி அடக்கி பார்த்துட்டு நீ உன்னை உன்னை அடக்கி விட்டான் பாத்தியா? உனக்கு இப்ப சமாதி அட்டி விட்டான் பாத்தியா?
பணத்தை மட்டும் வச்சு வாலாட்டி நினை பாத்தியா, உலகம் புல்லா திரண்டான் பாத்தியா அன்னைக்கு. அடுத்த ஓட்டம் உனக்கு தாண்டா. இப்ப விளங்குதா ஹிட்லர் என்னதுக்கு அழிச்சான் அப்படின்ட்டு. இப்ப ஹிட்லர் செய்த அதே வேலையை உலகம் சேர்ந்து செய்ய பாத்தியா? உலக வரைபடத்துல தொண்ணூத்தி நான்காவது தொண்ணூத்தி நாலாவது நாடா இன்னைக்கு பாலஸ்தீனம் உதயமாது. கையை தட்டலாம். அதெல்லாம் நானும் பாட்டு போட்டு விட்டுருக்கேன், பாலஸ்தீனத்துக்கு போட்டிருக்கேன். அடுத்த பாட்டு புதுப்பாட்டு, ஐயா செல்லப்பாவுடைய பேரன் பாவேந்தன் அவருடைய மகன் இளங்கோ செல்லப்பாவுடைய இசையில வருது. இன்னைக்கு டியூன் போட்டார். இன்னைக்கு மூன்று பாட்டுக்கு டியூன் வந்திருக்கு. வன்னிமேந்தனுடைய நூறு பாட்டுல வந்திருக்குது. அந்த பாட்டு இன்னும் ரெண்டு மூன்று நாள்ல அதை நான் வெளியீடு செய்வேன். பாலஸ்தீனம் காசாவுக்கு நான் மட்டும் அஞ்சு பாட்டு போடுவேன்டா. அடுத்து அடுத்து போடுவோம் பாட்டு. மக்களை நீங்க ஆதரவு கொடுங்க, நான் வெளியிட்டுக்க, நான் உங்க புள்ள. மொழியால் நீ வேறு, மதத்தால் நீ வேறு, ஆனா நாங்கள் தமிழர்கள், தமிழால் ஒன்றுணைவம்பா. நாங்க தமிழர்கள் பா, ஏன் உணைய கூடாதுன்னு சொல்றேன்? அண்ணன் தம்பிகளை ஆறும் கருத்து படுவதற்கெல்லாம் இருந்து போட்டும்பா. ஆனால் மனித நேயத்தோட நாங்க இணைவம்பா. வா, அல்லா மீது சத்தியம் செய்து சபதம் எடுத்துக்கொண்டு வா, நாங்கள் தமிழரா ஒன்றுணைவம்பா. எவனும் எங்கள் மேல கை கூடாது. எந்த ஒரு தமிழ் மேல போய்ச்சாலும் எல்லாம் ஒண்டா வந்து நிக்கணும். இனி அப்படி வாழ்ந்தா தான் நீ வாழ முடியும், அல்ல வாழ முடியாது. இன்னைக்கு பலஸ்தீன் அழிச்சிட்டான். இன்னைக்கு கிழக்கு மாதத்துல போய் நிக்கிறான் முஸ்லீம் வீட்டை, இஸ்ரேலியன் போயிட்டான். இனி எங்க எத்தனை குடும்பத்தை கருவறுக்க போறான்னு தெரியாது. போயிட்டான். இன்றைக்கு கொட்டக்காரனை பிடிச்சி அடிக்கிறான். இந்த நேரத்துல இலங்கை வாழ் முஸ்லீம்கள் இந்த நேரத்துல கவனமா இருங்க தோழர்களே, நண்பர்களே. கையெடுத்து கும்புறேன், கவனமா இருங்க. வந்துட்டான் வாசலுக்கு வந்துட்டான், உங்க வாசலுக்கு வந்துட்டான். எங்க எப்ப என்ன பண்ணுவான்னு தெரியாது. அவன் சும்மா வரமாட்டான், சும்மா வரமாட்டான். வந்த கொட்டக்காரனை பிடிச்சி அடிக்க உங்களுக்கு வழுக்க போறவன்னு சொல்லிட்டான். கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. எதுவும் நடக்கலாம், எங்க எப்படி நடக்கலாம். தமிழன் தான் நாங்க சாகணுமா? அடே, அவன் இஸ்லாமியன் தமிழன் தாண்டா, நானும் தமிழன் தாண்டா, மதத்தால போரா இருக்கிறான். ஆனா எங்க தமிழன் தானா திருப்பம் சாக போறான், திருப்பவும் சாக போறான். இதுக்கு விடலாமா? விடக்கூடாது. பாலஸ்தீனம் என்ற மண்ணில நடந்த அவலம் உனக்கு நான் இன்று அவர்களுக்கு நாளை எங்களுக்கு. முள்ளிவாய்க்கால் அவலம் எங்களுக்கு வழி தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது எல்லாம் கடந்து போ, அதுக்கு அப்புறம் தமிழனாக ஒன்றுபட்டு நீ வா. அப்படி வர வேண்டாம், நாங்க காணா போயிடும், நாங்க காணா போயிடும். இதுக்கு கண்டாயம் நீ வரணும், வராட்டு நாங்க காணா போயிடுவோம். இது மிக மிக முக்கியமானது. ஆக உறவுகளை எழுந்து வாருங்கள், உன்னதமான விடுதலை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். ஒன்றாம் விட்டு கொடுக்காத, எவனுக்கும் சோர்ந்து போகாத, சோர்ந்து விடாத மானத்துடனும் விழுந்து விடாத வீரத்துடன் நாங்கள் எழுந்து நடக்க வேண்டும். இன்றைக்கு பலஸ்தீனம் விழுந்து விடாத வீரத்துடன் நின்றபடியாத்தான் இன்றைக்கு அவன் விடுதலையை பெற்றிருக்கான். எழுபத்தாறு ஆண்டு அடக்குமுறை இன்றைக்கு உலக நாள்ல கொண்டாடுறான்டா. அன்னைக்கு போய் பாடுறா, தெருவெல்லாம் போய் பாடுறா, எத்தனை சமூக ஊடகங்களை கையை தட்டி கும்பிடுறான்டா. அந்த மொழியும் இல்ல, அவன் அந்த இனமும் இல்ல, மனுஷனா கும்பிடுறான். எத்தனை கிறிஸ்தவன், எத்தனை முஸ்லீம், எந்தெந்த மதம் முழு பெரும் கொண்டாடுறானு கொண்டாடுறானு. ஏண்டா பலஸ்தீனத்தை பலியை இங்க சுமந்துக்காண்டா. தங்க வீட்டு பிரச்சனையா அந்த மக்களை பாக்குறேன், பாவம் பிஞ்சுகளும் குஞ்சுகளும்.
எத்தனை ஆயிரம் மக்களை நீ அழிச்சியோ, எத்தனை ஆயிரம் மக்கள் வீட்டை இடிச்சியோ, அவ்வளவுத்துக்கும் இந்த இஸ்ரேல்காரன் தான் எல்லாத்துக்கும் சன்மானம் கொடுக்கணும். உடனே இருந்த ஐக்கிய நாடு சபையும் அதுக்கு போகணும். ஆக சல்யூட் அடிப்போம். இந்த வீரத்தை தமிழர் கற்றுக்கொள்ளணும். பலஸ்தீனம் வாழட்டும் வெல்லட்டும். இதுக்காக உயிர்த்தியாகம் செய்த அத்தனை வீரர்களுடைய கல்லறையில கை வச்சு நான் வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்றேன். ஏன்னா அவனும் ஒரு போர் வீரன்.